நூற்றி இருபத்தஞ்சு நாளில் என்னோடய வாழ்க்கையோட மறு தொடக்கத்தில் இது மூணாவது நாள். இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் என்கிட்ட ஒரு பிளான் இருந்தது. அந்த பிளானோட கடைசி வருஷம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அந்த கடைசி மாதத்தில் தான் வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னா, இந்த எக்ஸாமுக்கு முந்தின நாள் நைட் உட்காந்துட்டு விடிய விடிய படிச்சுட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கு நண்பர்களே. வழக்கம் போல் ஒர்க்கே கிளம்பியாச்சு. ஷர்ட் வேறு ரொம்ப கசகசன்னு ஆயிடுச்சு. சில கசகசன் ஷர்ட் போடவே பிடிக்காது. சரி, எப்பவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே வச்சிருப்பேன். அதை பிஸ் பிஸ் நல்லா பக்கம் அடிச்சு விட்டுட்டு வெயில் நல்லா இருந்துச்சுன்னா வெயில காய போட்டுருவேன். இல்லைன்னா அந்த ஹேர் ட்ரையர் எடுத்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிக்குவேன். நான் அயன் பாக்ஸ் எடுத்து ஆன் பண்ணி தேய்க்கிறதுக்கு பதிலாக இது வந்து கொஞ்சம் ஷார்ட் கட்டாக நான் ட்ரை பண்ணிக்குவேன். எனக்கு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் கசகசன்னு இல்லாமல் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு பண்ணிக்குவேன். ஃபைனலாக ஒர்க்குக்கு ரீச் ஆயாச்சு. அப்புறம் வழக்கம் போல வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மணி ஆச்சு. சரி, ஒரு டீயை சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு டீ கடைக்கு போனால் பதினஞ்சு ரூபா இருந்த டீயை இருபது ரூபா ஆக்கிட்டானுங்க. என்னையான்னு கேட்டால், ஆமாங்க விலைவாசியில் ஜாஸ்திங்கண்ணா. என்னடா டே, நான் ஏதோ அந்த ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி குடிச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ அதுலேயும் அஞ்சு ரூபா ஏற்றிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இதுக்கப்புறம் டீ குடிக்கிறதே கம்மி பண்ணிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் நண்பர்களே. சரி, பேக் டு the home. காணா சாப்பிட்டு சரி இதுக்கப்புறம் என்ன எடிட் பண்ணலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, ஒரு வீடியோவை இன்னைக்கு எப்படியாவது ரெக்கார்ட் பண்ணிடலான்னு பிளான் இருந்தது. ஆனால் சில இடையூறுகள் வந்தனால அதை ரெக்கார்ட் பண்ண முடியாமல் போச்சு. அதனால எடிட்டிங் பக்கம் ஷிஃப்ட் ஆகிட்டேன். எடிட்டிங்கில் உட்காந்தோம்னா நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. நானும் முக்கி முக்கி பார்க்குறேன், டைம் போய்கிட்டே தான் இருக்குது, தவிர எடிட் முடிய மாட்டேங்குது. ஒம்பது மணி ஆயிடுச்சு. அப்லோட் பண்ணாலும் வியூஸே போகாது. சரி, நாளைக்கு அப்லோட் பண்ணிக்கலாம் மாதிரி பிளான் இருந்தது. நான் டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்கிற மாதிரியான ஒரு வெறியில் இருக்கேன். ஸோ அதனால வந்து கண்டென்ட் ரீச் ஆனாலும் பரவாயில்ல, அப்லோட் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ நேற்று வீடியோ நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, போய் வேணா செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பத்து மணி இருக்கும். சரி, இதுக்கப்புறம் ஏதாவது வீடியோ ஷூட் பண்ணலாம் மாதிரி பிளான் இருந்தது. எடுத்து இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுட்டு ஷூட் பண்ணி உட்காந்தா வச்ச ஃப்ரேம் நல்லாவே இல்லை. லைட்டை எந்த பக்கம் மாற்றி மாற்றி வச்சு பார்த்தாலுமே லுக்கே வரல நண்பர்களே. ஸோ அதனால் வந்துட்டு இது சரிப்பட்டு வராது. டைம் வேறு. நான் அந்த சும்மா அந்த எக்யூப்மெண்ட் இங்கிட்ட இங்கிட்டு மாற்றுறதுக்கே எனக்கு பதினொரு மணி ஆகி போச்சு. இதுக்கு மேலே நோண்டோம்னா விடிஞ்சு போயிடும். இது சரிப்பட்டு வராது நண்பர்களே. நாளைக்கே வந்து ஷூட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக்கப் பண்ணிட்டேன். சரி ரைட்டு, இந்த நாளோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். பார்க்கலாம்.